ஓம் சிவாயை நம, ஓம் சிவசக்தியை நம, ஓம் இச்சாசக்தியை நம, ஓம் கிரியாசக்தியை நம, ஓம் ஸ்வர்ணரூபிணியை நம, ஓம் ஜோதியை ஜோதி லக்ஷ்மியை நம, ஓம் தீபலக்ஷ்மியை நம, ஓம் மகாலட்சுமியை நம, ஓம் தனலக்ஷ்மியை நம, ஓம் தானியலக்ஷ்மியை நம, ஓம் தைரியலக்ஷ்மியை நம, ஓம் வீரலக்ஷ்மியை நம, ஓம் விஜயலக்ஷ்மியை நம, ஓம் வித்யாலக்ஷ்மியை நம, ஓம் ஜெயலக்ஷ்மியை நம, ஓம் வரலக்ஷ்மியை நம, ஓம் கஜலக்ஷ்மியை நம, ஓம் காமவல்யை நம, ஓம் காமாட்சி சுந்தரியை நம, ஓம் சுபலக்ஷ்மி, ஓம் ராஜலக்ஷ்மியை நம, ஓம் கிரகலக்ஷ்மியை நம, ஓம் சித்தலக்ஷ்மியை நம, ஓம் சீதாலக்ஷ்மியை நம, ஓம் சர்வமங்களகாரிணியை நம, ஓம் சர்வ துக்க நிவாரிணியை நம, ஓம் சர்வாங்க சுந்தரியை நம, ஓம் சௌபாகிய லக்ஷ்மியை நம, ஓம் ஆதிலக்ஷ்மியை நம, ஓம் சந்தானலக்ஷ்மியை நம, ஓம் ஆனந்த ஸ்வரூபிணியை நம, ஓம் அகிலாண்ட நாயகியை நம.
ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமையில செய்யக்கூடிய லக்ஷ்மி பூஜை தான் நான் இப்போ பண்ணியிருக்கேன். பொதுவாக லக்ஷ்மி பூஜை அப்படின்னா கலசம் வைப்போம், படங்கள் இருக்கும், இல்லை லக்ஷ்மி விக்கிரகம் இருக்கும், இதை வச்சு தான் பூஜை செய்வோம். ஆனால் இன்றைக்கி நான் ஸ்வஸ்திக் சிம்பிள் வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா இது எல்லாமே லக்ஷ்மி படத்தில் குறியீடாக வந்து நம்ம பார்க்கலாம். இந்த விஷயம் நான் வந்து த கேள்விப்பட்டேன், இந்த விஷயம் ஒருத்தர் சொல்ல கேள்விப்பட்டு அதனால் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வஸ்திக் சிம்பிள் வச்சு இன்றைக்கி லக்ஷ்மி பூஜை இந்த வழியில் வந்து நான் பண்ணியிருக்கேன். இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உடையதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் லக்ஷ்மி படத்தில் பார்த்தீங்கன்னா கும்பம் இருக்கும், குபேர யந்திரங்கள் வந்து பார்க்கலாம் லக்ஷ்மி குபேர படங்களில். அதே மாதிரி மீன் குறியீடு பார்க்கலாம், ஸ்வஸ்திக் பார்க்கலாம், கும்பம் பார்க்கலாம். இது எல்லாமே குறியீடுகள் சொல்லி சொல்கிறாங்க. இதையும் வச்சு நம்ம பூஜை செய்யும் பொழுது அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அப்படின்றது கிடைக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் இன்னைக்கு நான் ஸ்வஸ்திக் சிம்பிள் வச்சு லக்ஷ்மி பூஜை வந்து பண்ணியிருக்கேன் ஆடி செவ்வாயில். நான் எப்படி பூஜை பண்ணேன் அப்படின்னா, வீடு முழுக்க சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை ரூமில் நடுவில் வந்து ஸ்வஸ்திக் சிம்பிள் வரைஞ்சிட்டு நாலு பக்கமும் நடுவுலையும் குங்குமம் போட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறமா நூற்றி எட்டு நாமங்களை சொல்லி லக்ஷ்மிக்கு பூவால் ஒரு முறையும் குங்குமத்தால் ஒரு முறையும் அர்ச்சனை பண்ணிவிட்டு தூபம் தீபம் எல்லாம் காட்டி சுவாமியை வந்து இன்றைக்கி நான் வழிபட்டேன்.
அம்மா லக்ஷ்மி தாயே, அன்னபூரணி தாயே.
இந்த உருவங்களோட சக்தி வந்து இறை ஆற்றல் வந்து நம்ம மனதுக்கு உள்ளே தான் இருக்குது. அதை நம்ம நம்மால் வந்து எளிதில் வந்து உணர்ந்துட முடியாது. இதுக்கான ஒரு பாதை தான் வந்து தியானம், இந்த மாதிரி பக்தி முறைகள் இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு அவசியமாக இருக்குது. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆராதனைகள், அபிஷேகங்கள், பூஜைகள் எல்லாமே வந்து நடத்த வேண்டியதாக இருக்குது. அதனால் இன்றைக்கி நான் இந்த ஆடி செவ்வாயில் லக்ஷ்மி பூஜை வந்து இன்றைக்கி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.